எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து vengaya thokku அப்படின்னு ஒன்று பண்ணி காமிக்கிறான்னு உங்களுக்கு எல்லாமும் தெரியும். இருந்தாலும் இது வந்து சின்ன வெங்காயத்தில் நம்ம தனியாக அந்த காலத்தில் வந்து இப்படி தான் பண்ணுவா. பிரசவிச்சவாளுக்கும் இந்த வெங்காயம் பூண்டு சேர்க்கணும்னு சேர்ப்பா. இந்த vengaya thokku நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் சாமான்கள் போதும், அதிகமாக இதுக்கு ஒன்றும் தேவையில்லை. பழைய காலத்து முறைப்படி தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த காலத்தில் வெங்காயம் உண்போருக்கு தன்காயம் பழுதில்லைன்னு சொல்லியிருக்க. வெங்காயத்துக்கு வந்து உடம்புல வந்து நச்சு நீக்கிறது, ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது, அது மாதிரி நிறைய இந்த சின்ன வெங்காயத்துக்கு மகத்துவங்கள் இருக்குது. பூண்டும் அதே மாதிரி தான். பிரசவிச்சவாளுக்கு பூண்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சாதாரணமாகவே இந்த பூண்டு வந்து நம்ம ரத்த குழாயினுடைய அடப்பெல்லாம் நீக்கும். பூண்டு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நமக்கு எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்போ பூண்டும் சின்ன வெங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாம். பெரும்பாலும் நம்ம இந்திய சமையல்ல சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்க்க தான் சேர்க்கிறோம். நம்ம சேர்க்காதவா இல்லை, வேண்டாதவா வந்து அதை உபயோகப்படுத்துறதில்ல வயசானவா. மற்றபடி எல்லாருமே சின்ன வெங்காயம் பூண்டு எப்பவுமே நம்ம உபயோகப்படுத்தலாம். இன்னைக்கு இதை வச்சுதான் இந்த ஒரு thokku பண்ணி காமிக்க போறேன். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ உரிச்சு நான் வச்சிருக்கேங்க. பூண்டு ஒரு 6 பல்லு, வரமிளகா இது 12 மிளகாய் வச்சுருக்கேன். புளி இந்த தொக்குக்கு தகுந்தது ஒரு சின்ன உருண்டை வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இதுக்கு பெரும்பாலும் நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, கடைசியாக போட ஒரு துண்டு வெல்லம். இதுதான் நமக்கு இது தேவை. இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மண் சட்டி தான் வச்சுருக்கேன். இந்த vengaya thokku மண் சட்டியை பற்றி உங்களுக்கே தெரியும் எவ்வளவு உடம்புக்கு நல்லதுன்னு. இதெல்லாம் பழக்கி நான் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக இதெல்லாம் நான் வச்சுருக்கேன் பத்திரமா பாதுகாத்து. நீங்களும் இது மாதிரி மண் சட்டி எங்கே கிடைச்சாலும் வாங்கி நீங்கள் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். vengaya thokku நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் எவ்வளோ உடம்புக்கு நல்லது, நல்லெண்ணெயே எடுத்துக்கலாம். சட்டி எப்பவும் எண்ணெய் காயறதுக்கு கொஞ்சம் நமக்கு அவகாசம் ஆகும். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும், அப்புறம் நம்ம மற்ற பொருள் போடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சி போச்சு. வெந்தயம் நான் ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் வச்சுருக்கேன். இந்த வெந்தயம் போடுறேன்.
இது வந்து கொட்டாங்குச்சியில் வீட்டில் நானே பண்ணின ஆப்பை இது வெளியிலெல்லாம் வாங்கலை. அந்த காலத்தில் இந்த அகப்பை தான் வந்து எல்லாத்துக்குமே இருந்தது. கோயிலெல்லாம் கூட சாப்பாடு போடும்போது இந்த சாம்பார் ரசத்துக்கெல்லாம் இந்த அகப்பை தான் வச்சுப்பா, சட்டி தான் வச்சுப்பா. இப்போ இந்த வெந்தயம் நல்லா செவந்து போச்சு, வெடிக்கிறது. வாசனையும் வெந்தயத்தோட வாசனையும் வருது. இப்போ இந்த உரிச்ச சின்ன வெங்காயத்தை போடுறேன். நான் 4 பல்லு பூண்டு பல்லு வாசனைக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணால் நிறைய போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா நமக்கு வந்து பழுப்பு கலர்ல வதங்கணும். வதங்கினாதான் வாசனை வெங்காயத்துக்கு. இப்போ இந்த சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கி போச்சு சுத்தமாக. கையில் இப்போ நம்ம எடுத்து பார்த்தோன்னா கூட நல்லா அமுங்கும். அந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கியிருக்கு. பச்சை வாசனையும் இந்த வெங்காயத்தில் வராது. அதே மாதிரி இந்த பூண்டும் எல்லாம் நல்லா சிவந்து போச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் போடுறோம். நான் வந்து ஒரு 10 மிளகா போடுறேன் காரத்துக்கு. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். காரம் வேணுங்கிறவ அதிகமாக எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கு தகுந்த புளி வச்சுருக்கேன். புளி வேணுங்கிறவ போட்டுக்கோங்க. புளி போட்டால் தான் இந்த வெங்காயத்தோட காரம் இந்த இதெல்லாம் நமக்கு சரியாக இருக்கும். அதனால நான் புளியும் இதுலேயே போட்டுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் எப்பவும் நிதானத்தில் போடுவேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ போட்டுக்கலாம். பத்தலைனா கூட அப்புறம் போட்டுக்கலாம். அது எல்லாமே ஒன்றா நமக்கு அருமையாக வதங்கி போச்சு. இது ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்டேன். சரி, தேவையானதெல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாம் இது இந்த எண்ணெயிலேயே இந்த இதுக்குள்ளேயே இந்த உப்பு காரம் புளியெல்லாம் ஏறும். இப்போ இதை தட்டில் நான் மாற்றி வைக்கிறேன். ஆறுனது இதை நான் அரைச்சி காமிக்கிறேன். இப்போ இந்த தொக்குக்கு வதங்கின வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறிப்போச்சு. இதை இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக நான் அரைக்கிறேன்.
இந்த சின்ன vengaya thokku இப்போ அரைச்சிருக்கோம். நைஸாக அரைச்சாச்சு, நல்லா வதக்கிட்டோம். அதனால் நல்லா மசிஞ்சு போச்சு. இப்போ இதை நான் மாற்றிக்கிறேன். இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணியை ஊற்றி கூட நம்ம நல்லா அதை எல்லாத்தையும் இந்த சாந்து எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோ பொருள் நல்ல பொருள் போட்டிருக்கோம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம அலசி ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த thokku நம்ம மறுபடியும் வதக்க தான் போகிறோம், அதனால இதை பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம இந்த thokku வந்து தாளிக்கலாம். சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ நான் தாளிக்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி காயட்டும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடேறி எடுத்து கொஞ்சமாக நான் கடுகு போடுறேன். கடுகு பொரியுது. அதிக காரம் போடல, 2 வரமிளகாய் மட்டும் நான் இதுக்கு தாளிக்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, ரொம்ப தேவையில்லை, ஒரே ஒரு சிட்டிகை போடுறேன். கருவேப்பிலை. இப்போ இந்த அரைச்சி வச்ச சாந்து வந்து நம்ம இதில் கொட்டுறேன். இந்த thokku நல்லா கொதிச்சு எண்ணெய் மேலே வரும், நல்லா வதங்கி கெட்டு போகாத நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலே எதுலையோ நம்ம எடுத்து வச்சுக்கலாம், ஜாடியில் வச்சுக்கலாம். இப்போ இந்த thokku வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது. எந்த விதமான ஒரு காரமான பொருளுக்கும் ஊறுகாய்க்கும் கொஞ்சம் துளி வெல்லம் போட்டோம்னா நல்லா இருக்கும். இதுக்கு நிறையவே வெல்லம் போடலாம், சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிடும். இருந்தாலும் நான் இதில் வந்து கொஞ்சம் வெல்லம் போடுறேன் கடைசியாக. உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. இப்போ இங்கே பாருங்க, இது சுத்தமாக நல்லா அழகாக மேலே வந்துருச்சு எல்லாம்.
இப்போ இந்த வெங்காயத்துக்கு ரெடி ஆயிடுத்து. வாசனை கம கமன்னு வாசனை. இது வந்து இட்லி, பூரி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், நம்ம ஊருக்கு வெளியூர்களுக்கு போகும்போது இது மாதிரி பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு கெட்டு போகாது. எது வேணாலும் நம்ம இது தொட்டுக்கிறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு நல்ல கண்ணாடி பாட்டிலையோ ஒரு ஜாடியிலையோ மாற்றி வச்சுட்டோம்னா ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் இது கெட்டு போகாது. வேணா மறுபடியும் கூட நம்ம அதை சூடு பண்ணிக்கலாம். இப்போ சுகமான சுவையான வெங்காயத்துக்கு ரெடி ஆயிடுத்து. நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப சுலபமானது. எல்லார் வீட்லேயும் சின்ன வெங்காயம் இந்த பொருள் இருக்கக்கூடியது தான். எல்லா விதமான உணவு வகைகளுக்கும் இது வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சுவை பிடிச்சதுன்னா குழந்தைங்க வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நீங்கள் எல்லாரும் ஒரு முறை வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ஆசைகள், உங்கள் எல்லாருக்கும் நன்றிகள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.